தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் மதிய உணவில் அழுகிய முட்டைகள் வழங்கப்படுவது தொடர் கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகள் உயிருடன் விளையாடிக் கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் கீதா விஜயன் உணர வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், மீண்டும் ஒருமுறை பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவில் அழுகிய முட்டைகளை வழங்கியிருக்கிறது டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறைந்தபட்ச மாதம் ஒருமுறையாவது தமிழக பள்ளிகளில் இது நிகழ்கிறது. குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்காக பாரத பிரதமர் மோடி அரசு வழங்கும் நிதி எங்கு செல்கிறது? பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டிய முட்டைகள் அரசு முத்திரையோடு கடைகளில் விற்கப்படுவதாக செய்திகளை பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் குழந்தைகளுக்கு தரமற்ற முட்டைகள் கொடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பான அழுகிய முட்டை அமைச்சர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகள் உயிருடன் விளையாடி கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் கீதா விஜயன் உணர வேண்டும். இனியும் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாதவாறு நடவடிக்கைகள் எடுக்க தவறினால் திமுக அரசுக்கு பெற்றோர்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என அண்ணாமலை ஆவேசமாக கூறியுள்ளார். இந்நிலையில் பள்ளி குழந்தைகளுக்கு தரமான முட்டை வழங்கப்படுகிறது என்று கூறி அண்ணாமலையின் குற்றச்சாட்டுகளை அமைச்சர் கீதா ஜீவன் மறுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அரசு கிராம தொடக்கப்பள்ளி குழித்துறையில் உள்ள மையத்திற்கு வாரத்திற்கு தேவையான நூத்தி தொண்ணூத்தி ஏழு முட்டைகள் பெறப்பட்டதில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு முட்டைகள் நல்ல நிலையிலும் ஐந்து முட்டைகள் அழுகிய நிலையிலும் இருந்ததை சத்துணவு அமைப்பாளர்கள் கண்டறிந்தனர். அதை பயன்படுத்தாமல் தனியாக எடுத்து வைத்துள்ளனர். அதேபோல் குழித்துறை அரசு கிராம தொடக்கப்பள்ளி மையத்திலும் தொண்ணூத்தி ஆறு முட்டைகள் பெறப்பட்டதில் ஒரு முட்டை மட்டும் அழுகிய நிலையில் இருந்துள்ளது. இந்த முட்டையும் தனியாக எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. சமையலுக்கு முன்பு அனைத்து முட்டைகளும் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிந்த பிறகே மாணவர்களுக்கு முட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. அழுகிய முட்டைகளுக்கு பதிலாக புதிய நல்ல நிலையில் உள்ள முட்டைகளும் சம்பந்தப்பட்ட முட்டை விநியோகஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது என்ற பொய்யான செய்தியை ஆராயாமல் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அறிக்கைவிட அண்ணாமலைக்கு எப்படி மனம் வருகிறதோ என்று தெரியவில்லை. மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. எந்த நிலையிலும் அழுகிய முட்டைகள் ஒரு குழந்தைக்கு கூட வழங்கப்படவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆதாரத்துடன் தெரிவிக்கிறேன் என்று கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். டிசம்பர் பதினாறாம் தேதி பள்ளிக்கு வழங்கப்பட்ட நூத்தி தொண்ணூத்தி ஏழு முட்டைகளில் உடைந்து அழுகிய ஐந்து முட்டைகள் மாற்றி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.